மனோபிஷ்ட பிரகாரம்னு சொல்லியிருக்கு. எல்லா கிரகத்துக்குள்ள தேவதைகளும் ஒரே நிலையில ஒருங்கிணைஞ்சு இருக்கிறதுனால மும்மூர்த்தி முப்பெரும் தேவியும் தரிசனம் பண்ணும் பொழுது எல்லா காரியங்களும் நிவர்த்தி ஆகும். இந்த மும்மூர்த்தி முப்பெரும் தேவியும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த ஆலயத்தில் வந்து மும்மூர்த்திகளையும் முப்பெரும் தேவிகளையும் வழிபட்டு அர்ச்சனை செய்தோம் என்றால் கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம், குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கு, உத்தியோகம் கிடைப்பதற்கு, பதவி உன்னதமாக அடைவதற்கு, மனசில் உள்ள சங்கடங்கள்லாம் நிவர்த்தி ஆவதற்கு இதை சப்தகுரு ஸ்தலம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல பெருமாள் மூன்றாவது ஸ்தலமாக இங்கே கருதப்படுகிறது.
ஈஸ்வரனுடைய சாபத்தையும் பிரம்மாவுடைய சாபத்தையும் நிவர்த்தி நிவர்த்தி பண்ணி புருஷோத்தமனா இருக்கார். பிரம்மாவுக்கு இங்கே தென்முகமாக குருஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் குருவாரமானதான வியாழக்கிழமை தோறும் இந்த கல்யாணம் இல்லை, குழந்தை இல்லை, கிரகக்குள்ளார முடியாதவா, படிப்புக்கு தொழிலுக்கு குழந்தை இல்லாதவா எல்லாத்துக்கும் வந்து வியாழக்கிழமை தோறும் குருவாரமான வியாழக்கிழமை தோறும் இங்கே வந்து அச்சரம்னா சகலகார நிவர்த்தியாக இருக்கு. இந்த பிரம்மாட்டை வந்து ஜாதகத்தை வச்சு வழிபட்டா சகல தோஷ நிவர்த்தியாருது.
குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு அப்படின்னாக்கா மும்மூர்த்திகள் பிரம்மா ஞான சரஸ்வதி, பெருமாள் தாயார், ஈஸ்வரன் பார்வதி. மும்மூர்த்திகளும் மூணு திக்கா இருக்காங்க. பெருமாள் கிழக்கு, ஈஸ்வரன் மேற்கு, பிரம்மா தெற்கு. இதை சப்தகுரு ஸ்தலம் என்றும் அழைக்கப்படுகின்றது. ஏனென்றால் குருக்கு அதிகாரம் அப்படின்னா அதுதான் அந்த குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா அப்படின்னு சொல்றோம். இந்த மும்மூர்த்தி முப்பெரும் தேவியும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த ஆலயத்தில் வந்து மும்மூர்த்திகளையும் முப்பெரும் தேவிகளையும் வழிபட்டு அர்ச்சனை செய்தோம் என்றால் கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம், குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கு, உத்தியோகம் கிடைப்பதற்கு, பதவி உன்னதமாக அடைவதற்கு, மனசில் உள்ள சங்கடங்கள்லாம் நிவர்த்தி ஆவதற்கு மனோபிஷ்ட பிரகாரம்னு சொல்லியிருக்கு. மனோபிஷ்ட பிரகாரம்னா மனசுல என்னென்ன நினைக்கிறோமோ அந்த காரியெல்லாம் சித்தி ஆகும். ஏன் அப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு குடும்பத்துக்கு போனோம், ரெண்டு பேர் இருந்தாங்கன்னாக்கா அந்த காரியமான தடைப்படும். ஏன் அப்படின்னா அத்தையை கேட்கணும், மாமாவை கேட்கணும், சித்தப்பாவை கேட்கணும், பெரியப்பாவை கேட்கணும், அண்ணனை கேட்கணும். எல்லாரும் இருக்கும்போது போயிட்டோம்னா கூடி பேசி நன்மை கிடைச்சிடும். அதே மாதிரி எல்லா கிரகத்துக்குள்ள தேவதைகளும் ஒரே நிலையில ஒருங்கிணைஞ்சு இருக்கிறதுனால மும்மூர்த்தி முப்பெரும் தேவியும் தரிசனம் பண்ணும் பொழுது எல்லா காரியங்களும் நிவர்த்தி ஆகும். திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் வட்டம் பிச்சாண்டார் கோவில் கிராமம் திருமூர்த்தி ஸ்தலம் என்று அழைக்கக்கூடியது உத்தமர் கோவில் என்றும் அழைப்பார்கள். இந்த ஆலயத்திலே மும்மூர்த்திகள் முப்பெரும் தேவிகளும் தம்பதி சகிதமாக இருப்பது சிறப்பு. வேற எந்த ஒரு ஆலயத்திலும் மும்மூர்த்திகள் முப்பெரும் தேவியும் இருக்க மாட்டார்கள். படைத்தல், காத்தல், அழித்தல், கல்வி, செல்வம், வீரம், இந்த மூன்றுக்கு உள்ள தெய்வங்கள், இந்த மூன்று சக்திகளுக்குடைய சக்திகள் ஒருங்கே இணைந்த ஸ்தலம்.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விமுனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். இங்கே வந்து நூற்றி எட்டு திவ்யதேசங்களில் ஒரு திவ்யதேசம் திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு இது.
என்ன விஷயம் ஸ்தலபுராணம், கரம்ப மகர்ஷி அப்படின்னு ரிஷியோட தவத்துக்காக வேண்டியாகும் பெருமாளுக்கு நித்திய ஆராதனை பண்ணுறதுக்காக பிரம்மாவுக்கு தனிசு இருக்கா ஐதீகம். அதனால தான் இங்கே பிரம்மாவுக்கு தரிசு இருக்குது. பிரம்மாவுக்கு இங்கே தென்முகமாக குருஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் குருவாரமானதான வியாழக்கிழமை தோறும் இந்த கல்யாணம் இல்லை, குழந்தை இல்லை, கிரகக்குள்ளார முடியாதவா, படிப்புக்கு தொழிலுக்கு குழந்தை இல்லாதவா எல்லாத்துக்கும் வந்து வியாழக்கிழமை தோறும் குருவாரமான வியாழக்கிழமை தோறும் இங்கே வந்து அர்ச்சனம்னா சகலகார நிவர்த்தியாக இருக்குது. சுவாமி வந்து நம்ம ஜாதகத்தை வந்து படைக்கிறதே யாருன்னா பிரம்மா தான். அதனால் வந்து படைக்கும்போது தான் அந்த ஜாதகம்லாம் கணிக்கப்படுது. நம்ம நம்ம பூர்வ ஜென்ம செய்ய பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் நம்ம ஜாதகம் அமையிறது. அந்த ஜாதகம் அமைஞ்ச அமையதை வச்சு தான் நம்ம எல்லாமே வந்து வாழ்க்கை நடக்கிறது. அந்த நவகிரகங்களோட ஒரு ஆதிக்கத்தினால்தான் வாழ்க்கை நடக்கிறது. அந்த ஆதிக்கங்கள்லாம் வந்து எல்லாரையும் வந்து ஜ நவகிரகங்களை வந்து இப்போ கட்டப்படுகிறதுனா அந்த மும்மூர்த்திகள் தான். அந்த மும்மூர்த்திகள் இங்கே இருக்காங்க. இந்த பிரம்மாட்டை வந்து ஜாதகத்தை வச்சு வழிபட்டால் சக தோஷ நிவர்த்தி ஆகுது. அவருடைய அவர் தலையெழுத்துறதுனால அவருடைய ஒரு அனுகிரகத்தால் நமக்கு நல்லதெல்லாம் நடக்கணும். இங்கே தா ஜாதகத்தை வச்சு அர்ச்சனை பண்ணுறது இங்கே வழக்கம். இங்கே வந்து பெருமாள் இங்கே வந்து ஸ்ரீரங்கம் மாதிரி சயன திருக்கோலத்தில் இருக்கார். ஸ்ரீரங்கம் பார்த்தா அதே மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒரே ஒரு வித்தியாசம்னா நாபிக மடத்தில் இங்கே பிரம்மா இருப்பார், அங்கே இருக்க மாட்டார். அதுதான் வித்தியாசம். இங்கே எப்படின்னா ஸ்ரீரங்கம் கீர்த்தி விசேஷம்னு சொல்லுவாள், புருஷோத்தமன் மூர்த்தி விசேஷம்னு சொல்லுவாள். ஸ்ரீரங்கம் வந்து கீர்த்தினா கீர்த்தி, புகழ் ஜாஸ்தி. ஆனால் இங்கே மூர்த்தி விசேஷம், சிலாமூர்த்தி, சாலகிராம திருமணியாக இருக்கார் இங்கே. அதனால் வந்து மூர்த்தி உங்கள் விசேஷம். இங்கே இங்கே வந்து புருஷோத்தமனா வந்து ஈஸ்வரனுடைய சாபத்தையும் பிரம்மாவுடைய சாபத்தையும் நிவர்த்தி நிவர்த்தி பண்ணி புருஷோத்தமனாக இருக்கார். அதனால் வந்து புருஷோத்தமன் பெருமாள் திருநாமம். அதுக்காக தான் புருஷோத்தமன் புருஷோத்தமன்னு பேர். அதனால தான் புருஷோத்தமன் சொல்லுமா உத்தமன்னு சொல்கிறது. அதனால தான் உத்தம கோவில்னு பேருங்க. இங்கே பெருமாள் வந்து ரொம்ப விசேஷமாக சயன திருக்கோலத்தில் இங்கே இருக்கார். கரம்ப மகர்ஷி ரிஷியோட தவத்துக்காக வேண்டியாகும் பெருமாளுக்கு நித்தியாரணம் இருக்காமல் பிரம்மாவுக்கு தனி இருக்காமல் இந்த பெருமாளை வந்து பூஜை பண்ணதா பிரம்மா வந்து பூஜை பண்ண ஸ்தலம் அது. அதே மாதிரி பார்த்தோம்னா இங்கே வந்து சரஸ்வதி சர தனி சரி இருக்குது. ஏற்கனவே சொன்னேன், மும்மூர்த்தியில் தம்பேசமாக இருக்குது இந்தியாவிலே கோயில் தான். பிரம்மா, சரஸ்வதி, பெருமாள், தாயார், ஈஸ்வரம்பால் மும்மூர்த்தியில் தம்பேசராக இருக்காங்க. இங்கே வந்து பிரம்மாவுக்கு தனி ஆலயம் இருக்க மாதிரி சரஸ்வதிக்கு தனி ஆலயம் இருக்குது. இந்த சரஸ்வதி என்ன விஷயம், பொதுவாக சரஸ்வதி என்ன பார்த்தீங்கன்னா வீணையோட இருப்பாள். ஆனால் இங்கே வந்து வீணை கிடையாது. இந்த இடத்துல வந்து ஞான சரஸ்வதியாக இருக்கா, படிப்புக்கு அதிபதியாக இருக்கா. அதனால் வந்து இங்கே வந்து ஓலைச்சுவடியோடு இங்கே வந்து காட்சி அளிக்கிறா சரஸ்வதி. ஒரு கையில் ஓலைச்சுவடி, ஒரு கை சோ லோகக்ஷேமத்துக்காக ஜபமாலை, இன்னொரு கை அபயஸ்தம் வரதாசம், சதுர்புட்சத்தோடு இங்கே வந்து காட்சி அளிக்கிறா. இந்த ஒவ்வொரு வருஷம் பார்த்தோம்னா இந்த குழந்தைகள் பரீட்சை போது ஒரு யாகம் பண்ணுவோம். எல்லா குழந்தைகளும் இங்கே வந்து ரொம்ப விசேஷமாக அதை கலந்துப்பா.
இங்கே வந்து யாகம் பண்ணிட்டா வந்து குழந்தை பரீட்சை என்ன எழுதுமா, படிக்க வேண்டாமான்னு கேட்டால் அது வந்து அர்த்தம் கிடையாது. நம்ம படிக்கிறது நம்ம கடமை. அந்த அந்த இடத்துல வந்து எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் ஞாபக சக்தியை கொடுத்து கிருபை பண்ணுறது தான் சுவாமியோட வேலை. இருக்கிற இடத்த வந்து அங்கே எல்லாம் சொல்லுவா, அங்கே போய் படிச்சுட்டா படிக்க வேணாமா, இங்கே வந்து பரீட்சை எழுத எழுதினாலா தாயா எழுதுவாளா அப்படிலாம் கேட்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் சில பேர்லாம் சொல்கிறா, அதெல்லாம் தப்பு கிடையாது. இது வந்து அர்த்தம் என்னன்னா அந்த ஞாபக சக்தியை கொடுத்து பெருமாளை வந்து நமக்கு கிருபை பண்ணுறது தான் இங்கே வந்து விசேஷம். அந்த மாதிரி இங்கே வந்து ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒரு விசேஷம். ஈஸ்வரனுக்கு இங்கே வந்து பெருமாள் உடைய உத்தரவின் பேரில் தாயாருக்கு வந்து இங்கே ஈஸ்வரனை ப விஷாபாத்தை நிவர்த்தி வைக்கிறார். அதான் விசேஷம். இங்கே இங்கே ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா தனி சன்னதி இருக்குது. இங்கே வந்து வாலில் மணி கட்டி வச்சுட்டுருப்பார். ஜெயா ஆஞ்சநேயர் பேர். இடது கால முன்னாடியும் வலது கால பின்னாடியும் வச்சுட்டுருப்பார். நம்ம ஒரு மனுஷாக்கெல்லாம் பார்த்து ஒரு காரியம் ஜெயம் பண்ணோம், வெற்றி ஆகணும் அப்படின்னா வலது காலம் எடுத்து வச்சுப்போம். ஆனால் வானர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று நீங்களே ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். ஒரு குரங்கு ஒரு குரங்குக்கு வந்து ஆழ்பழத்துனா இடது காலை தான் வாங்குவோம். அது அந்த இடது காலை எடுத்துட்டு க எடுத்து வச்சாச்சுன்னா ஜெயம் பண்ணி தான் திரும்புவார். இந்த இலங்கையை தாண்டும் போது இடது காலத்தை வச்சு தான் தாண்டார் ஆஞ்சநேயர். அதுக்கு உதாரணமாக தான் இங்கே வந்து ஜெய ஆஞ்சநேயர்னு பேர். இடது காலம் முன்னாடி வச்சு வலது காலம் பின்னாடி வச்சும் எனக்கு அந்த பிரார்த்தனை ஆஞ்சநேயர்கிட்ட பிரார்த்தனை பண்ணால் ஜெய சர்வகாரியம் ஜெயமாறுது. வாலில் மணிக்கிட்டு தள்ள வச்சுட்டு இருக்கார். எதுக்காகனா ஒரு மணியை எடுக்கிறது எதுக்காகனா அந்த மணி கேட்ட அந்த ஒளி சத்தம் கேட்ட மதத்தில் தேவர்கள்லாம் உள்ள வருவா, அசுர தேவதைகள்லாம் உள்ள வெளில போயிடும். அதுக்காக தான் அந்த பூஜை போது மட்டும் தான் மணி எடுக்கிறது. நல்ல காரியத்தின் போது மணி எடுக்கிறதுக்காக தான் அதுக்காக இந்த ஆஞ்சநேயர் இருக்கிற இடத்துல துர்தேவதைகள்லாம் எந்த தேவதை கண்டாங்கிற ஒரு உதாரணத்துக்காக தான் வாலில் மணி தள்ள வச்சுட்டு இருக்கார். வியாசராஜர் காலத்தில் பிரதிஷ்டை பண்ணதான் ஒரு ஐதீகம் இருக்குது. ரொம்ப விசேஷமான சன்னதி. எல்லாரும் வந்து பரிபூர்ணமாக அந்த மும்மூர்த்திகள் முப்பத்தி அருள் பெறுமாறு பிரார்த்திக்கிறேன். இந்த ஸ்தலத்தில் உள்ள நுழையும் போது பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்து ராஜ ராஜகோபுரம் கிடையாது. முதல் என்ட்ரன்ஸ்லேயே பெருமாள் நேராக வந்து பெருமாள் சன்னதி இருக்கும். அந்த பெருமாள் சன்னதியை வணங்கிட்டு தாயார் சன்னதி வந்துட்டு அப்படியே பிரகாரமாக வந்து எல்லாம் ஈஸ்வரன் அம்பாள் இருக்கார். அப்படியே பிரகாரத்தில் அடுத்த அடுத்த இடது பக்கம் பிரகாரம் வந்துன்னா பிரம்மா சரஸ்வதி இருக்கா. அப்படியே வரிசையாக வளம் வந்து வ- வணங்கிடலாம். இல்லை மும்மூர்த்திகள் அர்ச்சனை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் பிரம்மா சர பெ- பெருமாள் ஈஸ்வரன் அந்த மாதிரி அம்பா அர்ச்சனை பண்ணணும். கோவில் நடத்தரப்பு வந்து ச காலையில் ஏழு மணிலேருந்து பன்னெண்டரை மணி மட்டும் இருக்கும். சாயந்தரம் நாலரை மணிலேருந்து எட்டு மணி மட்டும் ச- எட்டரை மணி மட்டும் தரிசனம் ஆகும். தீர்த்தம் வந்து இங்கே வந்து கதம்ப தீர்த்தம், கதம்ப புஷ்கரணி, கதம்ப கஷேத்திரம் எல்லாமே கதம்ப கஷேத்திரம். திருக்கரம்பனூர்னு இங்கே பேர். இங்கே இந்த கதம்ப தீர்த்தத்தில் குளித்தா ரொம்ப விசேஷம். இந்த ஒவ்வொரு சித் இந்த கோயிலில் வந்து சித்திரை மாதம் திருவிழா, தேர் திருவிழா வந்து சித்திரை மாதம் பெருமாளுக்கும் பிரம்மாவுக்கு வந்து இங்கே குரு பயிற்சி விசேஷமாக நடக்கும். அதே மாதிரி ஈஸ்வரனுக்கு பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் வைகாசி விசாகத்து அன்னைக்கு தீர்த்தம் வாரிங்க.
திருவிழாக்கள் நடந்திருக்கு. மாசி மகம் வந்து இங்கேருந்து ஸ்ரீரங்கம் பெ பெருமாளுக்கு வந்து அன்பில் பெருமாளும் நம்ம புருஷோத்த பெருமாளும் வடகாவேரியான ஸ்ரீரங்கம் பக்கத்தில் போய் தீர்த்தவாரி ஆகி காலையில் போனோம்னா நைட்டு ப பத்து மணி வரையும் இருந்து பெருமாளுக்கு எல்லா பக்தர்களுக்கும் அருள் பாலிக்கிறார். ரொம்ப விசேஷம்.
இந்த ஊரை பிச்சாண்டார் கோவில் என்று அழைக்கின்றார்கள். ஈஸ்வரன் சுயம்பு மூர்த்தியாக பிச்சாடன மூர்த்தம். ஈஸ்வரனுடைய திருவிளையாடலிலே அறுபத்தி நான்கு திருவிளையாடலிலே இருபத்தி ஒன்பதாவது திருவிளையாடல் பிச்சாடன மூர்த்தம். இந்த பிச்சாடன மூர்த்தம் எதுக்கென்றால் தாருகாவனத்தில் உள்ள ரிஷிகளின் தாருமேகத்தில் உள்ள ரிஷிகளுடைய அகந்தையை குறைப்பதற்காக பிச்சாடன மூர்த்தம். ரிஷி என்றால் சாத்வீகமானவர்கள், மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். அவர்களே தாய் என்கின்ற கர்வத்தின் மேல் யாகம் செய்கின்றார்கள். அதனாலே எல்லோரும் அழிக்க வேண்டும் என்று அவர்களை இசவரிடத்தில் முறையிடுகிறார்கள். யார் தவம் செய்தாலும் வேள்வி செய்தாலும் முதலில் பயப்படக்கூடியது தேவர்கள், தன்னுடைய பதவி போய்விடுமோ என்று. இந்த பதவி ஆசை என்பது மானிடருக்கு மட்டும் கிடையாது, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அனைவருக்குமே பதவி ஆசை என்பது உரிதமானது. அதேமாரி தேவர்கள் நினைக்கிறார்கள். அக்காரணத்தினாலே இந்த ரிஷிகள் எல்லாம் அழிக்க வேண்டும். ஒருத்தர் வந்து தவறுதலாக ஒரு காரியம் பண்ணால் அவரை அழிக்கலாம். தர்ம மார்க்கத்தில் காரியங்கள் பண்ணும்போது அது ஒரு சில தவறு நடக்கும். நிறையா தர்ம காரியம் பண்ணுவோம், ஆனால் நம்மள்கிட்ட ஒரு கேவலமான புத்தி ஒன்று இருக்கும். இந்த ஒரு கேவலமான புத்திக்காக தொண்ணூத்தொம்பது நற்செயலை இழக்க முடியாது. அதேமாரி தொண்ணூத்தொம்பது கெடுதல்கள் பண்ணுவான், அவன்கிட்ட ஒரு உயர்ந்த குணம் இருக்கும். சொல்லுவோம், என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அந்த ஆள் இது போனால் செய்வாங்க அப்படிமா. அப்போ அந்த தொண்ணூத்தொம்பது கெடுதலும் அடிபட்டு போயிடும் அதில். அதேமாரி நிறைய நன்மை பண்ணுவான், ஒரு சின்ன தீமை பண்ணா ஐயையே இந்த ஆள் இதில் வீக்கு. அப்போ நல்லவங்கிறது செய்யக்கூடிய காரியத்தினால இல்லை. நன்மை எவ்வளோ பண்ணாலும் ஒரு துளி தீமை பண்ணிட்டோம்னா அது எல்லாமே தீமையாக போயிடும். அதே நிறைய தீமைகளை பண்ணி ஒரு நன்மை பண்ணால் அது உயர்ந்து நிற்கும். அதேமாரி ரிஷிகள் தவறு பண்ணுறதுனால ரிஷிகள் இடத்துல உள்ள கர்வத்தெல்லாம் அடக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் கேட்டதுனால அழிக்காம நிறுத்தணும்னு ஈஸ்வரன் பிட்சான்ற திருவிளையாடல் புரியுது. எளிய முறையில் திருவிளையாடல் புரிஞ்சு அவங்கள்ட்ட உள்ள துஷ்டமான எண்ணம், குரோதமான மனோபாகம், தாங்கிற கர்வம், ஆணவம், இச்சை, இதை இடது கையால் பிட்சா வாங்குறார். ஏன் அப்படின்னா அதுக்குதான் அந்த பிட்சாடன மூர்த்தத்தை பார்த்தீங்கன்னாக்கா இடது கையில் பிட்சா பாத்திரம் இருக்கும். அதேமாரி இடது கையில் சம்ஹாரத்துக்காக சூலாயுதம் இருக்கும். வலது கையில் மேல் கையில் வந்து உடுக்கை இருக்கும். கீழ் கையில் வந்து பில்லு இருக்கும். அந்த பில்லுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மான் இருக்கும். அந்த மானுக்கு பில் கொடுக்குறாப்புல, நான் உணவு தர்றாப்புல. மிருகங்களுக்கு தேவை என்ன அப்படின்னா சாப்பாடு. அதேமாரி இந்த ரிஷிகள் நமக்கு தேவை என்ன?
அப்படின்னுங்கும்பொழுது நம்ம என்ன சொல்லுவோம், நம்மளும் சாப்பாடு தான் நினைப்போம். கிடையாது, நமக்கு தேவை ஞானம். மிருகங்களுக்கு என்ன அப்படின்னா பில்லை கொடுத்தாலும் சாப்பிடும், மாம்சத்தை கொடுத்தாலும் சாப்பிடும், எதை கொடுத்தாலும் சாப்பிடும். பசி நேரத்தில் எதை கொடுத்தாலும் அது சாப்பிட்ரும். ஆனால் நம்ம அப்படி சாப்பிடுவோமானா சாப்பிட மாட்டோம். இட்லியை கொடுத்தா தோசையை கொண்டாம்போம், தோசையை கொடுத்தா பூரியை கொண்டாம்போம். அப்போ இது ஒன்று ஒன்று கேட்கறதுக்கு என்ன வேணும்? ஞானம் வேணும். நிறையா நற்குணங்கள் இருக்குது. அந்த நற்குணத்தை வெளிப்படுத்தாமல் தீய குணத்தை வெளிப்படுத்துறியப்பா, அந்த தீய குணத்தெல்லாம் என்கிட்ட கொடுத்துரு, உனக்கு ஞானத்தை தரேன் அப்படின்னு சின்முத்திரைன்னு சொல்கிறது. சின்முத்திரைன்னா இந்த கட்டை வரலையும் ஆள்காட்டு வரலையும் இப்படி சேர்த்தோம்னா சின்முத்திரை. யோகா பண்ணுறது, மெடிசன் பண்ணுறது, போக்குவரத்து அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் ஆத்மா ஜீவன் ரெண்டும் சேர்ந்ததுன்னா தெளிவு ஏற்படும். ஆத்மாங்கிறது கட்ட விரல், ஜீவன் உயிர் அப்படிங்கிறது ஆள்காட்டு விரல். ஒரு ஆளை காமிச்சோம்னா அங்கே போறான் பாருன்னு அஞ்சு வரல காமிக்க மாட்டோம், இந்த ஒரு வரல காமிச்சு அங்கே போறான் பாரு அப்படிம்போம். ஏன் அப்படின்னா ஒரு உயிர் இன்னொரு உயிரை குறிப்பிடும். அக்காரணத்தினால ரிஷியோட அகந்தியை குறைக்கிறதுக்காக பிக்ஷாடரா திருமூர்த்தம். இங்கே பிக்ஷாடரா திருமூர்த்தம் எடுத்து திருப்பராய்த்துறைங்கிறார் இல்லை தாருகா பரமேஸ்வரா காட்சி தர. பிக்ஷாடர மூர்த்தம் வந்து ஈஸ்வரன் அஞ்சு திருவிளையாடல் புரிகிறார், ஒரே காலகட்டத்தில் கிடையாது. இந்த ரிஷியோட அகந்தையை குறைக்கிறதுக்காக பிக்ஷாடனர், அதேமாரி ஆதிசங்கரர் அகந்தையை குறைக்கிறதுக்காக சடையனாக, அதுலேயும் பிச்சபாத்திரம் இருக்கும், அத்வேதன்னு சொல்றது, அதுக்காக காலபைரவ ரூபம். அடுத்தபடியாக காரைக்கால் அம்மையாருக்கு ஞானம் தருவதற்காக பிக்ஷாட ரூபம் எடுத்து கனியை கொடுக்கிறார். அதுக்கடுத்தாப்புல சீராளன் சொல்லக்கூடிய சிறு தொண்டர், அவருக்கு மோட்சம் தருவதற்காக பிக்ஷாட ரூபம் எடுக்கிறார். அடுத்தபடி பிரம்மாவுக்கு தாங்கிற கர்வம் இருக்க வேண்டிய காரணத்தினாலே கர்வத்தை அடைப்பதற்காக பிக்ஷாடர மூர்த்தம் எடுத்து தலையை கொய்கிறார். அந்த தலையை கொய்து ஒருத்தன்ட்ட கர்வம் எங்கே இருக்கு அப்படின்னா நம்ம எல்லாருமே சொல்லுவோம் தலையில இருக்கு அப்படின்னு. திமிரு அப்படின்னா அது பணத்தாலேயோ அதனால கிடையாது. உடல்ல ரத்தமானது கெட்டு போச்சுன்னா வியாதிகள் வரும். ரத்தம் சூடு ஏறுனா கோபம் வரும். மெயின் காரணம் என்ன? உடல் கோவப்படுறதுக்கு வியாதிகள் வர்றதுக்குலாம் ரத்தம். அப்போ ரத்தத்தை மாற்றணும். பிரம்மாவுக்கு கர்வம் வந்த காரணம் ரத்தம். அந்த ரத்தத்தை மாற்றணும். அதனால என்ன பண்றாருன்னா தலையை கிள்ளி தேவர் ரத்தம், முனி ரத்தம், ரிஷி ரத்தத்தெல்லாம் சேர்க்கிற. நல்ல ரத்தம் சேர சேர கெட்ட ரத்தம் ஆட்டோமேட்டிக்காக வெளியே போடும். அதுதான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ஒரு கோடு போட்டிருக்கோம், அந்த கோடை சின்னதை பண்ணணும் அப்படின்னா என்ன பண்றது? அதுக்கு பக்கத்தில் பெரிய கோடு போட்டு அது சின்னதாக போயிடும். இதுதான் லாஜிக்கு, இதுதான் வந்து தர்மம். அதை அழிச்சு சின்னதை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அந்த மாரி அஞ்சு திருவிளையாடலில் இங்கே பிக்ஷாடர மூர்த்தம் தாருகாவன ரிஷியோட அகந்தியை குறைக்கிறதுக்காக மேற்கு பார்த்த சன்னதி பிச்சாண்டேஸ்வரர் அப்படின்னு திருநாமத்தோட அம்பாள் சௌந்தர்ய பார்வதியா இருக்காங்க. தசரத மகாராஜா புத்திரகாமேஷ்டி யாகத்திற்காக இங்கே வழிபட்டதாக ஈஸ்வரன் கோயில் கல்வெட்டில் இருக்கு.
அதேமாரி முதல் சோழ கால ஈஸ்வரன் கோயில் கட்டப்பட்டிருக்கு. பல்லவர் காலத்தில் பராசக்தி சன்னதி, பெருமாள் சன்னதி, பிரம்மா சன்னதியாக வந்ததாக கல்வெட்டுகள் இருக்கு. அதேமாரி சதாசிவ குரு அப்படின்னா எல்லாத்துக்கும் குருவாக கிடைக்கக்கூடியவர் ஈஸ்வரன். ஒரு ஊரில் ஈஸ்வரன் கோயில் இல்லை அப்படின்னா அங்கே தட்சிணாமூர்த்தி இருக்கார். தட்சிணாமூர்த்தி பிம்பம்னு சொல்லியிருக்கு. பிம்பம்னா ரூபம். நம்ம நின்னோம்னா அது கீழே நிழல் விழுதுன்னா அதுக்கு பேர் பிம்பம். நம்ம கண்ணாடியில் பார்த்தா அதுக்கு பேர் பிம்பம். ஃபோட்டோ பிடிச்சா அதுக்கு பேர் பிரிண்ட்டு. டிவி சினிமா எடுத்தோம்னா அதுக்கு பேர் நிழல் படம்னு பேர், இல்லாததுன்னு. அப்போ ஈஸ்வரன் இருந்தால் தான் தட்சிணாமூர்த்தி இருக்கலாம். இப்போ நிறையா பிள்ளையார் கோயில், முருகன் கோயில் எல்லாம் தென்பாகத்தை வச்சுக்கலாம்னு வச்சா அவ்வளோ விசேஷம் கிடையாது. அப்போ ஈஸ்வரன் இல்லை அப்படின்னா அங்கே இப்போ குருவை யாரை பாவிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் ஞான குருன்னு சொல்லக்கூடிய சுப்பிரமணியரை குருவாக பாவிச்சுக்கலான்ட்டு. அதேமாரி இங்கே சுப்பிரமணியர் தண்டாயுதபாணியாக இருக்கார். மூ அந்த ஆறுபடை வீட்டில் ஃபஸ்ட்டு திருச்செந்தூர் குருஸ்தலம், பழனி குருஸ்தலம், சுவாமிமலையை குருஸ்தலம்பாங்க. அதேமாரி திருப்பரங்குன்றமோ பழமுதிர்ச்சோலையோ அல்லது திருத்தணியோ குருஸ்தலம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மனைவியோடு இருக்கிறதுனால குருத்துவத்துக்கு அதிகாரம் கிடையாது. குடும்ப சஞ்சாரத்தோடு இருந்தால் அதிகாரம் கிடையாது. குரு என்ன தனிமையாக இருக்கணும்னு. அதேமாதிரி இரண்டாவது குருவாக சுப்பிரமணியர் பால தண்டாயுதபாணியாக இருக்கார் இங்கே. மூன்றாவதாக அந்த ஊரில் சிவாலயம் இல்லை, முருகன் கோயில் இல்லை அப்படின்னா பராசக்தியை குருவாக பாவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த சௌந்தர்ய பார்வதி இங்கே தென்முக கடவுளாக தென்மாக பார்க்கறதுனால அவரை குருவாக பாவிச்சுக்கலாம். இன்னும் மூணாவது குரு. நாலாவதாக விஷ்ணு குருன்னு சொல்லியிருக்கு. அந்த ஊரில் இந்த இது நான் சொல்லக்கூடிய மூணுமே இல்லைன்னா அங்கே மகாவிஷ்ணு இருந்தார்னா மகாவிஷ்ணு குருவாக பாவிச்சுக்கலான் இருக்கு. அந்த ஸ்தானத்தில் இங்கே மகாவிஷ்ணு வந்து தென்முகம் பார்த்து வரதராஜ பெருமாள் நின்ற திருக்கோலத்தோடு இருக்கார். அடுத்தபடியாக நாலு முடிஞ்சிருத்து அஞ்சு ஆறு தேவகுருங்கிறது நவக்கிரகத்தில் உள்ள பிரகஸ்பதி, அசுரகுருங்கிறது சுக்கிரனை தான் சுக்கராச்சாரியார்னு சொல்கிறது. அந்த நவக்கிரகத்தில் உள்ள இரண்டு தேவகுரு பிரகஸ்பதி இருக்காங்க. இந்த பரபிரம்ம குரு பிரம்மா குருக்கு அதிதேவதை அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்மாவும் இங்கே தென்முகம் பார்த்துருக்கு. அதனால தான் சப்த குரு ஸ்தலம் என்று அழைக்கப்படுகின்றது. அப்படிங்கிறதுனால தான் இங்கே குருவாரம் அப்படின்னு வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம். குருவாரத்தில் தான் வந்து ஆலயத்தை தரிசனம் பண்ண அவசியம் இல்லை. என்னாலும் வந்து தரிசனம் காலையில் கோயில் ஆறு ஆறரைக்கெலாம் நட திறந்துடும். எட்டு மணிக்கு மேலே அர்ச்சனை, பன்னெண்டு மணி முடிய திறந்துருக்கும். திருப்பி சாயந்தரம் நாலரைக்கு திறந்தால் எட்டு மணி முடிய திறந்துருக்கும். என்னாலும் வந்து தரிசனம் பண்ணலாம், என்னாலும் அர்ச்சனை பண்ணலாம். ஏன் இந்த மாரி நாள் வச்சிருக்கு அப்படின்னா, நம்ம ஒரு காரியத்தை சொன்னாதான், ஒரு நாளை கரண்யம் பண்ணாதான் பயத்திலேயே நம்மளை வளர்த்துருக்காங்க. குழந்தைகளில் பார்த்தீங்கன்னா சாப்பிடு அப்படின்னா சாப்பிட மாட்டோம். நிலாவை காமிச்சு அங்கே பாட்டி உட்காந்துருக்கா பாரு சார், பூச்சாண்டி வரான் பாரு சாப்பிடு அப்படின்னா குழந்தைகள் பயத்தில் சாப்பிடு. பயத்தை சொல்லியே வளர்த்துருக்காங்க. அக்காரணத்தினால தான் ஒரு நாள் அப்படின்னு நிர்ணயம் பண்ணி வச்சிருக்கு. நம்ம மனசுக்குள்ள திங்கக்கிழமை பதினோரு திங்கக்கிழமை வரணும், இல்லை பதினோரு செவ்வாய்க்கிழமை வரணும், இந்த மாதிரி ஒரு நாளை வச்சுட்டோம்னா என்னைக்கு வேணாலும் வரலாம். மும்மூர்த்திகளும் முப்பரியும் தேவிகளும் இணைந்து உள்ள ஸ்தலம். இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு மாதமும் விசேஷங்கள். சித்திர மாதமாகப்பட்டது சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு பெருமாள் திருத்தேர் ஏறுதல், பெருமாள் கோவில் உற்சவம். அடுத்தது வைகாசி மாதத்தில் வைகாசி சுவாதி நட்சத்திரத்தில் ஈஸ்வரனுக்கு திருத்தேர், விசாகத்தில் தீர்த்தவாரி, சித்ரா நட்சத்திரத்தில் எட்டாம் திருநாள் வருடத்தில் ஒரே நாள் பிச்சாடனமூர்த்தி கிராம பலம் வருவார். அதேமாரி ஏழாம் திருநாள் திருக்கல்யாண உற்சவம் வைகாசி மாதம். ஆனி மாதம் நடராஜருக்கு ஆனி திருமஞ்சனம். ஆடி மாதம் ஆடிப்பூரம் அம்பாளுக்கு வலை சாத்துதல். ஆவணி மாதம் நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம். புரட்டாசி மாதம் முப்பெரும் தேவிகளுக்கும் நவராத்திரி விசேஷங்கள். ஐப்பசி மாதம் ஈஸ்வரனுக்கு அன்னாபிஷேகம். கார்த்திகை மாதம் திருமூர்த்திகளுக்கும் சொக்கப்பானை சொடலை என்று சொல்லக்கூடியது. மும்மூர்த்திகளும் ஒரே நாளில் திருவீதி உலா. பிரம்மா, பெருமாள், ஈஸ்வரன் மூன்று சொக்கப்பானைகள் வேறு எங்கேயும் பா காண முடியாது. பெருமாளுக்கு கிழக்கு, பிரம்மாவுக்கு தென்பாகத்திலையும் ஈஸ்வரனுக்கு மேற்கு பாகத்திலையும். அந்த கார்த்திகை மாத உற்சவம். கார்த்திகை மாத நான்கு சோமவாரம் சங்காபிஷேகம். அதேமாரி புரட்டாசி மாதத்தில் நாலு சனிக்கிழமையும் பெருமாளுக்கு அபிஷேகம். அடுத்தபடியாக மார்கழி மாதம் திருவாதிரை மகோற்சவம் ஈஸ்வரனுக்கு, பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி. தை மாதம் தீர்த்தவாரி மகோத்சவம். கொள்ளிடம் வடகரையிலே ஈஸ்வரன் சௌந்தர்யவாறு உடனே பிச்சாண்டேஸ்வர பெருமான், சமயபுரம் மாரியம்மன் எழுந்தருளி தீர்த்தவாரி நடைபெறும். மாசி மாசத்திலே பெருமாள் புருஷோத்தமருக்கும் அம்பில் சுந்தரராஜ பெருமாளும் வடகரையிலே தீர்த்தவாரி நடைபெறும். பங்குனி மாதம் பங்குனி உத்திரம் பெருமாளுக்கு கல்யாண உற்சவம் சேர்த்தி என்று சொல்வார்கள். இந்த மாரி பன்னெண்டு மாதமும் பன்னெண்டு புத்தகங்கள் நடைபெறுகின்ற ஆலயம். இந்த ஆலயத்திலே வந்து மும்மூர்த்தி முப்பெரும் தேவியும் தரிசனம் செய்தோம் என்றால் நம் உள்ள இடத்தில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீங்கி குறைவில்லாத வாழ்வு வாழ திருமூர்த்தியும் பிரார்த்தனை செய்து முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஆலய அர்ச்சகர் டி என் சிவராஜாச்சாரியார்.